தற்போதைய அண்மை செய்தி. திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட விவகாரத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பள்ளி தாளாளரின் கணவர் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து தனியார் பள்ளியை பெற்றோர்கள் சூறையாடினர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆத்திரமடைந்த பெற்றோர் உறவினர்கள் பள்ளியை அடித்து நொறுக்கிய நிலையில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன், தற்போது இந்த விவகாரத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த மேலும் விவரங்கள்.
கண்டிப்பா மோனிஷா, திருச்சி மாவட்டம் மணப்பாறையில வந்து இப்ப நாலாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக இன்று நேற்று இரவு வந்து தனியார் பள்ளி அவருடைய உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து அடித்து நொறுக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது அதாவது திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள மணப்பாறைப்பட்டி சாலையில வந்து ஸ்ரீ குரு வித்யாலயா என்ற சிபிஎஸ்இ பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பயின்று வரும் நாலாவது வகுப்பு மாணவிக்கு அந்த பள்ளியினுடைய தாளாளர் கணவர் வசந்தகுமார் என்பவர் வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நேற்று மாலை ப பள்ளியை முடித்துவிட்டு சென்ற மாணவி வந்து தனது பெற்றோர்களிடம் வந்து இந்த இது பற்றிய சம்பவத்தை கூறியுள்ளார். இதனால் அது அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் வந்து அவருடைய உறவினர்களும் பள்ளிக்கு சென்று அந்த தாளாளர் அந்த பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட தாளாளருடைய கணவர் வசந்தகுமாருக்கு வந்து தர்ம அடி கொடுத்து அந்த பள்ளியை வந்து முற்றுகையிட்டனர். இந்த சம்பவத்தை அடுத்து வந்து இரவு முழுவதும் அங்க கூடிய பொதுமக்கள் வந்து நள்ளிரவில் வந்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதற்கு பிறகு வந்து தனியார் பள்ளியில வந்து கார் மற்றும் கண்ணாடி ஜன்னல் பள்ளியினுடைய பல்வேறு பொருட்களை வந்து அடித்து நொறுக்கி பரபரப்பு ஈடுபட்டது. இதனையடுத்து அந்த சம்பவத்துக்கு வந்த திருச்சி மாவட்ட எஸ்பி செல்வ நாகரத்தினம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் அங்கு இருக்கும் அனைவரும், அதாவது பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட தாளாளர் மற்றும் அவருடைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமி மட்டும் தொடர்ந்து தேடி வருகின்றனர். திருச்சி மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் பாலியல் சீண்டல் ஈடுபட்ட சம்பவத்திற்கு பொதுமக்கள் பள்ளியை இரவில் அடித்து நொறுக்கிய சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மோனிஷா.
இளவரசன், தகவல்களுக்கு நன்றி.